கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷத்து கடை பேரளம் கஃபே, சரிங்களா? இந்த கடையை பற்றி தான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஓகே, உங்கள் பேர்?
நாராயணன்.
நாராயணன். ஓகே, இந்த கடை வந்து எத்தனை வருஷத்து கடை? பேரளத்தில் எத்தனை வருஷமா இந்த கடை இருக்கு?
நான் 50 வருஷமாக இருக்கேன்.
50 வருஷமா இருக்கு.
முதல்ல ஏற்ற மாரி இருந்தோம், இப்போ இங்கே வந்துருக்கோம்.
நீங்கள் வந்திருக்கீங்க. என்னென்ன அப்பையிலேருந்தே பேரளம் கஃபே தான் இருக்குமா பேரு?
பேரளம் கம்பெனி இருக்காது. இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் பேரளம் கம்பெனி இருக்கு.
என்ன நேம்ல இருந்துச்சு?
பன்னீர்செல்வம்னு இருக்கும்.
அப்படிங்களா? பன்னீர்செல்வம் டீ கடையா?
டீ கடை.
சரி சரி. எத்தனை மணிக்கு காலைல ஆரம்பிப்பீங்க கடை?
காலைல 1 மணி, 1 மணிக்கு ஆரம்பிக்கும்.
ஓ, ரன்னிங்ல போறவங்க சாப்பிடுவாங்க.
ரெண்டு
முக்கியமா திருவாரூர் டு மாயாவரம் போறவங்க சாப்பிடுவாங்க. காலையில 1 மணில இருந்து நைட் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
நைட்டு 10 மணி 11 மணி இருக்கும்.
ஓ, என்னென்னலாம் கிடைக்கும் இந்த கடையில?
வடை, போண்டா, சம்சா, டீ, அவ்வளோதான்.
டீ இதெல்லாமே. சரி,
சாயந்தரம் மெதுப்பாக வடை பொட்டலம் இருக்கும்.
எந்தெந்த டைம்ல வந்து இந்த கடத்தெரு ரொம்ப பீக்கா இருக்கும்?
சாயந்தரம் டைம், காலை டைம், ஸ்நாக் மட்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஒன்லி டீ ஸ்நாக்ஸ் மட்டும் நீங்க பண்றீங்க. சரி சரி சரி. எனக்கு ஒரு டீ போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-55 வருஷம் பழமையான ஒரு கடை பேரளத்தில். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கடைங்க இருக்குங்க, சான்ஸே இருக்காது. ரொம்ப வருஷமாகவே அந்த கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஊரில் எந்த கடைங்க வந்து ரொம்ப பழமையான கடை அப்படின்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. பாய்.